ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு. நான் உங்கள் பார்த்த சாரதி. மணக்குள விநாயகர் நான்கு. மணக்குள விநாயகர் ஆலயத்தை வழிபாடு செய்த தொல்லைக்காது சித்தர் சுவாமிகள் யார், அவருடைய தாய் தந்தை யார், அவர் எங்கு எப்போது பிறந்தார் போன்ற தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் அவர் இளமையிலேயே தந்தையை இழந்தவர். தாயார் தனக்கு திருமண ஏற்பாடு செய்வதை அறிந்து வீட்டை விட்டு வெளியேறி முரட்டாண்டி என்ற ஊரை அடைந்து அங்கிருந்த முத்துமாரியம்மன் கோயிலில் தங்கி அன்னையின் அருளால் வாய் பேசுவதை நிறுத்தி மௌன சுவாமியாராக மாறியவர். அன்னையின் அருளால் ஞான நிலையை எட்டிய தொல்லைக்காது சித்தர் சுவாமிகள் அங்கிருந்து ஐந்து மைல்கள் தொலைவில் உள்ள புதுவைக்கு சென்று கடற்கரைக்கு அருகில் உள்ள மணற்குளத்தங்கரையில் ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து அவ்விநாயகரை வழிபட்டு வந்தார். நடந்தே தினமும் புதுவை வந்து விநாயகரை வழிபட்டு அங்கிருந்து ஐந்து மைல்கள் நடந்தே சென்று முரட்டாண்டியில் உள்ள முத்துமாரி அம்மனையும் வழிபடுவதை தனது தினசரி வழக்கமாக வைத்திருந்தார். முரட்டாண்டியில் பிரெஞ்சு அதிகாரிகளின் தொல்லைகள் அதிகமானதால் சுவாமிகள் அவ்விடம் விட்டு நகர்ந்து புதுவை பாலாஜி திரையரங்குக்கு அருகில் உள்ள ஆனந்தரங்க பிள்ளையின் தோட்டத்தில் வந்து குடிசை அமைத்து தங்கினார். மக்கள் புழக்கமின்றி தனிமையை விரும்பிய சுவாமிகளுக்கு அந்த இடம் மன அமைதியை தந்தது. பிள்ளை தோட்டத்து மக்களும் அவரிடம் அன்போடு பழகினர். இங்கிருந்து மணக்குள விநாயகரை இருமுறை தரிசனம் செய்த சுவாமிகள் முரட்டாண்டிக்கு நடந்து சென்று அம்மனையும் தரிசனம் செய்தார். தொல்லைக்காது சித்தர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு மருத்துவ உதவிகளுடன் அவர்களின் குறைகளையும் நிவர்த்தி செய்தார். இதனால் மக்கள் அவர் வாழ்ந்த குடிசையை சித்தன் குடிசை என்று அழைத்தனர். இன்றளவும் அப்பகுதி அந்த பெயராலேயே அழைக்கப்படுகிறது. அவர் காதில் பெரிய துளை இருந்ததால் மக்கள் அவரை துளைக்காது சித்தர் என அழைத்து அதுவே மருவி நாளடைவில் தொல்லைக்காது சித்தர் என மருவி அழைக்கப்பட்டது. சுவாமிகள் இங்கேயே சமாதியும் அடைந்தார். புதுவை பேருந்து நிலையத்தில் இருந்து மணக்குள விநாயகர் ஆலயம் நாலு கிலோமீட்டர் தூரத்திலும், புதுவை ரயில் நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்து விநாயகரை போற்றி புதுவை நெல்லுத்தோப்பு ராமானுஜர் அவர்கள் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பதிகம் என்ற பதிகத்தை பாடி அதனை நூலாகவும் வெளியிட்டுள்ளார். இந்த ஆலயத்தின் மற்றொரு சிறப்பம்சமான லக்ஷ்மி என்ற யானை சமீபத்தில்தான் தன் முக்தி நிலையை அடைந்தது. அதுவரை அது மக்களுடன் அன்போடு பழகி வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.